வணக்கம் மெய்யன்பர்களே, திருவடி புகழ்ச்சி தொடர்ச்சி பார்க்கலாம். இப்போ அந்த இறைவனை வந்து ஏன் வந்து புகழணும், திரு அவனுடைய திருவடியை ஏன் புகழணும்? இப்போ நம்ம திருவடி திருவருட்சின்னு நம்ம வெளியில் இதில் வந்து பெருமானார் வந்து நம்ம வெளியே வெளி கருத்துக்கள் தான் அநேகமாக இருக்குது, உள்ளார்ந்த கருத்துக்கள் இருக்குது. நம்ம போக போக பார்க்க போகிறோம். இதை வந்து நாலு பாகமாக பிரிப்பாங்க. கால், அரை, முக்கால், ஒன்று, அந்த மாதிரி. அதாவது முதல்ல வந்து பதி பசு பாசத்தை பற்றி இதை வந்து குறிக்கக்கூடியது. முதல்ல வந்து ஆகமங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், இந்த மாதிரி இதெல்லாம் பற்றி வந்து இதில் வந்து குறிப்பிட்டிருக்காரு பெருமானார். அப்புறம் இறைவனோட தன்மை, ஃபஸ்ட்டு வந்து தான் இறைவனோட தன்மையை பற்றி தான் சொல்லி வந்திருப்பார் அவர், மேலானவர் அந்த மாதிரிலாம். அதுக்கடுத்து அந்த ஆகமங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் இதை பற்றிலாம் வரும். அப்புறம் ஜீவனோட தன்மை இதெல்லாம் வரும். லாஸ்ட்டில் வந்து ஞானிகளுடைய நால்வர் பெருமக்கள் பற்றிலாம் சொல்லியிருப்பார். நம்ம அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஏன் வந்து இறைவனை வந்து புகழணும்? நம்ம திருக்குறளில் கூட முதல் ஒரு மூன்று பாடலுக்கு அப்புறம் அந்த கடவுள் வாழ்த்துல மொத்தம் பத்து பாடல்கள், அந்த லாஸ்ட்டு ஒரு ஏழு பாடல் வந்து இறைவனோட தாளை தான் வந்து திருவள்ளுவர் பாடியிருப்பார். இரு சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு, இந்த மாதிரி நிறையா வரும். தாள் தாளை பற்றி வரும். அப்போ இருள் சேர் இருவினையும் ஏன் எப்போ சேராது? பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. அந்த இறைவனுடைய புகழை நம்ம வந்து துதிக்கணும், தோத்திரம் பண்ணணும். இந்த மாதிரிலாம் பண்ணால் தான் வந்து நம்மளுக்கு இருவினையும் சேராது, அந்த மலம் மாயையெல்லாம் சேராது. அப்போ இந்த மலை மாயை நீங்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? திருவடியை புகழணும், திருவடியை போற்றணும் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து திருவடி புகழ்ச்சி. இப்போ பெருமான் வந்து இதில் வந்து இந்த காப்புசீல் எழுதியிருப்பாங்க, இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்ற. அப்போ அது வந்து கேள்வி. அதுக்கு அந்த அந்த அதை அதை நீ நான் அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். அந்த நாலு வரிக்குரிய விளக்கம் பார்த்துட்டு தான் அப்புறம் அதை நம்ம திரு திருவடி புகழ்ச்சியோட பரசியம் சின்ன ஸ்டார்ட் பண்ணுறதை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அப்போ ஏன் இப்போ வந்து நம்ம கஷ்டம் வரும்போது தான் வந்து இறைவனை நினைப்போம். சாதாரண சமயத்தில் நினைக்கிறத விட இதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு உதாரணம், ஒரு கதை சொல்கிறேன். ஒருத்தன் வந்து ஒரு இன்ஜினியர் இருக்கார். கீழே வந்து மேஸ்திரி இவங்கெல்லாம் வேலை பார்த்துட்ருக்காங்க, சித்தாள் கொத்தனார். மேலேருந்து கூப்பிட்றாரு அவன், கீழே உள்ள ஆளுங்களாம் மேஸ்திரிங்களை கூப்பிட்றாரு. ஆனால் அவங்களுக்கு கேட்கல. ஒரு ரூபா ரூபாய் நோட்டு தூக்கி போடுறாருன்னு வச்சுக்கிறோமே மேலேருந்து. இவர் வந்து கீழே இருக்க மேஸ்திரியோ அல்லது சித்தாளோ எடுத்து வந்து பாக்கெட்டில் வச்சுக்கிறாங்க. யார் போட்டாங்க என்னன்றதை கவனிக்கலை. ஆனால் அவர் முதல்ல தாள் ரூபாய் தாள்களை போடும்போது யாருமே கவனிக்கலை. ஆனால் மேலேருந்து கல்லை போடும்போது கீழே இவங்க இவங்க இவங்களுக்கு அருகில் விழுகும்போது மேலே மேலே பார்க்குறாங்க. அப்போ ஒரு கஷ்டம் வரும்போது தான் சந்தோஷத்தில் எப்போ அது இதில் என்ன கருத்துன்னா, அந்த இந்த கதையில் சந்தோஷம் வரும்போது நம்ம இனி இறைவனை நினைக்க மாட்டோம், துக்கம் வரும்போது தான் நினைக்கிறோம். அது மாதிரி வந்து ஏன் நினைக்கணும் அப்படின்றது தான் வந்து அதுக்குரிய விடைகள் தான் நம்ம வந்து இனி அடுத்தடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பெருமானார் வந்து முதல்ல வந்து வடமொழியில் எழுதியிருப்பாங்க. அப்புறம் வந்து போக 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 லாஸ்ட்டில் தமிழில் கொண்டு வந்து முடிப்பாங்க. முதல்ல வடமொழியில் எழுதியிருப்பாங்க அந்த கால் பாகம். அடுத்தது வந்து வடமொழியும் தமிழும் இருக்கும். அடுத்தது வந்து ஃபுல்லாக அந்த மரபுரு மதாதியிலேருந்து ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் தமிழ் இருக்கும். இது ஏன் வந்து பெருமானார் வந்து இப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னா, அந்த அதுக்கு தான் நம்ம சொல்கிறோம் இல்லையா, பெருமானாருக்கு தான் அந்த காரணங்கள் தெரியும். நம்ம வந்து இப்படி பார்த்தோன்னா இப்போ பொதுவாக வந்து நம்ம உடம்பை வந்து வடக்கு பாகம்னு சொல்லுவாங்க, நம்மளுடைய தலைப்பகுதி அண்டப்பகுதி, அதை வந்து தெற்கு பகுதின்னு சொல்லுவாங்க உடம்ப. இப்போ அது கூட நம்ம உரை உரைநடை பகுதியில் இருக்குது. முகம் மேற்கு இந்த மாதிரிலாம் கிழக்கு அந்த திசைகளை பற்றி நம்ம சொல்லியிருப்பார் பெருமானார். இப்போ இதை இந்த ரெண்டு இதை பார்ப்போம் நம்ம. அதாவது தலைப்பகுதி அண்டத்தில் அண்டம் பிண்டத்தில் பிண்டன்ற மாதிரி இது வந்து பிண்டத்திலே பிண்டம் வந்து நம்ம உடம்பு, பிண்டத்தில் அண்டம் வந்து தலைப்பகுதி. தலையில் தான் வந்து நம்ம புருவமத்தில் தான் உச்சிக்கு கீழே உள்நாக்குக்கு மேலே வைத்த பதம் இது வயத்திரவாதி, அதில் தான் சிற்றம்பல சிற்றம்பலத்தில் தான் வந்து சிற்றம்பல நாயகன் இருக்கான். அப்போ அதுதான் வந்து தெற்கு பகுதி. அப்போ வடமொழியை விட தெற்கு வ வடக்கை விட தெற்கு வந்து உயர்ந்தது தான். அதாவது ஏ அதாவது உடம்பை விட வந்து தலைப்பகுதி வந்து நம்மளுக்கு அங்கே தானே இறைவன் இருக்கான், அப்போ அது சிறந்தது தானே. அப்போ பெருமானார் வந்து முதல்ல வடமொழியில் ஆரம்பித்து லாஸ்ட்டில் முடிக்கும்போது தமிழில் முடிக்கிறாரு. அப்போ உடம்பு பகுதியில் ஆரம்பித்து லாஸ்ட்டில் வந்து இறை இறை அனுபவத்தை நம்ம பெறக்கூடியது எங்கே? நம்ம வந்து க தெற்கு பகுதியில் தான். அதனால தான் நம்ம தவம் பண்ணும்போது கூட தெற்கு பகுதியை நோக்கி வந்து தவம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது. இனி வந்து அடுத்தடுத்து வந்து இதுக்குரிய விளக்கங்கள் நம்ம பார்ப்போம்.